வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி இருபது உச்சிமாநாட்டுக்கு இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். கடல்சார் பொருளாதாரத்தை மேம்படுத்த கடந்த பத்து ஆண்டுகளில் முக்கிய கொள்கை சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் கூறியுள்ளார். நாட்டின் ஜவுளி ஏற்றுமதியை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூற்று ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜார்க்கண்ட் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பிரேசிலில் நடைபெற்ற ஜி இருபது உச்சிமாநாட்டுக்கு இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்தோனேஷிய அதிபர் திரு பிராபோவோ சுபென்டோவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்ட பிரதமர் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். போர்ச்சுகல் பிரதமர் திரு லூயிஸ் மாண்டினீக்ரோவுடன் பேச்சு நடத்திய பிரதமர் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன் உள்ளிட்டவற்றில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினார். வர்த்தகம், தொழில்நுட்பம், கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் இத்தாலி உடனான ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து அந்நாட்டு பிரதமர் திருமதி ஜார்ஜியா மெலோனியுடன் திரு நரேந்திர மோடி பேச்சு நடத்தினார். நார்வே பிரதமர் திரு ஜோனஸ் கஹாவருடன் பேச்சு நடத்திய பிரதமர் ஆர்டிக் கொள்கை தொடர்பாக அவருடன் ஆலோசனை நடத்தியதாகவும் இது இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரோனுடன் விண்வெளி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து அவர் பேச்சு நடத்தினார். இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மருடன் திரு நரேந்திர மோடி இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். திரு கீர் ஸ்டார்மருடன் தமது சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்றும் தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்புகள், பசுமை எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான கூட்டு செயல்பாடுகளை மேலும் அதிகரிப்பது தொடர்பாக அவருடன் பேச்சு நடத்தியதாகவும் திரு நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். கடல்சார் பொருளாதாரத்தை மேம்படுத்த கடந்த பத்து ஆண்டுகளில் முக்கிய கொள்கை சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தெற்காசிய கடல்சார் உச்சிமாநாட்டில் பேசிய அவர் வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைப்பதில் கடல்சார் பொருளாதாரம் முக்கிய பங்கு வகிக்கும் என்று தெரிவித்தார். துறைமுகங்கள் மற்றும் நீர்வழித் தடங்களை மேம்படுத்த எண்பது லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்திய துறைமுகங்களில் சரக்கு கையாளும் திறனை மேலும் பல மடங்கு அதிகரிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்தியா ஏழாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை கொண்டுள்ளதாகவும் பொருளாதார மேம்பாட்டில் இது முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் திரு சர்பானந்தா சோனாவால் தெரிவித்தார்.
நாட்டின் ஜவுளி ஏற்றுமதியை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூற்று ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். ஹரியானாவின் பானிபட்டில் நடைபெற்ற ஜவுளி உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் உடனான கலந்துரையாடல் கூட்டத்தில் நேற்று அவர் பங்கேற்று உரையாற்றினார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நாட்டின் ஜவுளி உற்பத்தி சந்தையை முன்னூற்று ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜவுளி தொழில்துறையில் பசுமை எரிசக்தி பயன்பாட்டை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஜவுளி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை விரைந்து எட்டும் நோக்கில் இத்துறை சார்ந்த நிறுவனங்கள் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். உள்கட்டமைப்பு வளர்ச்சி, ஏற்றுமதி கொள்கைகள், பல்வேறு நாடுகள் உடனான தடையற்ற ஒப்பந்தங்கள் போன்றவை ஜவுளி ஏற்றுமதியை மேலும் அதிகரிக்கும் என்றும் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜார்க்கண்ட் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவைத் தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் நான்காயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். மாநிலத்தில் ஒன்பது கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் மாநிலம் முழுவதும் ஒரு லட்சத்து நானூற்று இருபத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மகாராஷ்டிரா தலைமை தேர்தல் அதிகாரி திரு சொக்கலிங்கம் தெரிவித்துள்ளார். தொள்ளாயிரத்து தொன்னூறு வாக்குச்சாவடிகள் அதிக பதற்றம் உள்ளவையாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் கூடுதல் பாதுகாப்பு படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தலுக்காக ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளது என்றும் அவை சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி மையங்களுக்கு இன்றைய தினத்திற்குள் முழுமையாக அனுப்பி வைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் பனிரண்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட முப்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் இரண்டாம் கட்டமாக நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் ஐம்பத்தைந்து பெண்கள் உட்பட ஐநூற்று இருபத்தி எட்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளதாகவும் அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு ரவிக்குமார் தெரிவித்துள்ளார்.
மாநிலம் முழுவதும் பதினான்காயிரத்து இருநூற்று பதினெட்டு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வித்யாலட்சுமி தளத்தின் மூலம் மாணவர்கள் உயர்கல்விக்கு எளிதில் கடன் பெற முடியும் என்று தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு அருணாச்சலம் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலின்படி எஜுகேஷன் லோனுக்காக தனியாக வித்யாலட்சுமி அப்படின்னு வந்து ஒரு போர்ட்டல் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த போர்ட்டலில் வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டே வந்து நேரடியாக அப்ளை பண்ணிடலாம், யாருடைய தலையீடும் இல்லாமல். அதுக்கு தேவையான ஆவணங்கள் வந்து கல்வி சான்றிதழ், அப்புறம் வந்து அட்ரஸ் அண்ட் ஐடி ப்ரூஃபு, அப்புறம் எந்த கல்லூரியில் போய் சேர போகிறாங்களோ அந்த கல்லூரியினுடைய ஒரு ஷெடியூல் ஆஃப் எக்ஸ்பென்சஸ்ன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை மட்டும் வாங்கி அதில் அப்லோட் பண்ணிடணும். ஸ்டூடெண்ட் வந்து எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்காரோ, அவருக்கு வீட்டில் நியர்பை எந்த பேங்க் இருக்கோ அந்த பேங்கின்படி அவராக வந்து நேரடியாக அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேங்க்ல இருந்து அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து இன்வைட் பண்ணி அவங்களுடைய எலிஜிபிலிட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உரிய ஆவணங்கள் வந்து கையெழுத்தெல்லாம் பெற்று வாங்கி கொண்டு வங்கியில் வந்து லோன் வழங்குவாங்க. Nationalise bank and private bank எல்லா பேங்க்லையுமே இந்த ஸ்கீம் வந்து இந்த வித்யாலட்சுமி போர்ட்டல் மூலமாக அப்ரோச் பண்ணுறது அவைலபிளாக இருக்கிறது.
தமிழகத்தின் முதுமலை புலிகள் காப்பக பகுதிகளில் தாவர உண்ணி மற்றும் ஊன் உண்ணிகள் கணக்கெடுப்பு இன்று தொடங்கவுள்ளது. தேசிய புலிகள் ஆணையத்தின் வழிகாட்டுதல்படி இக்கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி முதுமலை புலிகள் காப்பகத்தின் உள்மண்டல வனச்சரகங்களான தெப்பக்காடு, கார்குடி, மசினகுடி, முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய பகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பருவமழைக்கு பிந்தைய தாவர உண்ணி, ஊனுண்ணி மற்றும் அதன் வாழ்விட மதிப்பீடு கணக்கெடுக்கும் பணி இன்று முதல் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இக்கணக்கெடுப்பு உள்மண்டலத்தில் இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட மொத்தம் முப்பத்தி ஏழு நேர்கோடுகளில் நடைபெறுகிறது. நேரடியாக பார்த்தல் மூலம் குழம்பினங்களை கணக்கெடுத்தல், நேரடியாக மற்றும் மறைமுகமாக பார்த்தல் மூலம் மாமிச உண்ணிகளின் அடையாள அளவை காணல், விலங்கினங்களின் வாழ்விட மதிப்பீடான தாவரங்கள் கணக்கெடுத்தல், மனித இடையூறுகள் கணக்கெடுத்தல், புழுக்கள் கணக்கெடுக்கும் பணி மற்றும் பாருக்கழுகுகள் கணக்கெடுத்தல் போன்றவைகள் மேற்கொள்ளப்படும். இக்கணக்கெடுப்புக்கான பயிற்சி நேற்று தெப்பக்காட்டில் உள்ள மேம்பட்ட வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. உதகையிலிருந்து சரவணன்.
உலக கழிவறை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கழிவறை மற்றும் தூய்மையின் அவசியம் குறித்து உலக அளவில் விழிப்புணர்வை அதிகரிக்கும் நோக்கில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி உலக கழிவறை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய வீட்டுவசதித்துறை அமைச்சர் விடுத்துள்ள அறிக்கையில், இந்தியாவில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் மூலம் பதினோரு கோடியே எழுபத்து மூன்று லட்சம் வீடுகளில் கழிவறைகள் கட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் கிராமங்கள் திறந்தவெளி கழிப்பிடங்கள் இல்லாத பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.
சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இதில் இந்தியாவின் பிரியன்ஷு ரஜாவத், பி வி சிந்து, ஆகர்ஷி காஷ்யப், சுமித் ரெட்டி, சிக்கி ரெட்டி உள்ளிட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜி இருபது உச்சி மாநாட்டுக்கு இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். கடல்சார் பொருளாதாரத்தை மேம்படுத்த கடந்த பத்து ஆண்டுகளில் முக்கிய கொள்கை சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் கூறியுள்ளார். நாட்டின் ஜவுளி ஏற்றுமதியை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூற்று ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்த இலக்கு நிர்ணயித்து மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் ஜார்க்கண்ட் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.